என் செல்ல குழந்தையே, இன்று இந்த தேதி 20/10/2025. இந்த தேதியில் உன்னை தேடி ஒரு நபரை நான் வர வைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, இந்த தேதியில் இந்த அதிர்ஷ்ட எண்ணை நீ தொட்டு உன் வாழ்க்கையில் உனக்கான ஒருவரை வர வைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீ பெற்றிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த அதிர்ஷ்டத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கென்று கொடுக்கின்ற எல்லாவற்றையுமே நீ சரியாக உணரும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு வேண்டியதை வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும் என்பதனை நாம் மறந்துவிடக்கூடாது. என்னவாகும் என்பதும் வாழ்க்கை எதை கொடுக்கும் என்பதும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாகவும் தரமாகவும் எப்பொழுதும் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய அன்போடும் ஆசிகளோடும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாது. இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ என்னவென்று வழிநடத்தி கொண்டிருக்கும் பொழுது உனக்கு நான் கொடுக்கக்கூடிய எல்லாமுமே சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு வாழ்க்கையில் எல்லா அதிர்ஷ்டங்களையும் நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். எத்தனை முறை உனக்கு என்ன நடக்கிறது என்றாலும் அத்தனை முறை என் வாழ்க்கை உனக்கு தெய்வத்திடம் கொடுக்கப்பட்டது என்று நீ நினைக்க வேண்டும். நீ எந்த அளவிற்கு என்னை உன் வாழ்க்கைக்குள் அழைத்து வருகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு மட்டுமல்லாமல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் முன்னின்று உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்லதொரு வாழ்க்கைக்கு நீ உன்னை தயார்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நல்லதொரு சூழ்நிலைக்கு எப்பொழுதும் நீ உன்னை முன்னிறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே தொலைத்து கொண்டும் எதையுமே யோசித்து கொண்டும் உன் மனதை நீயே காயப்படுத்தி கொண்டிருப்பதை விட எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு தரக்கூடிய அதிசயங்களை நீ என்னவென்று உணர்ந்திட உன்னை தயார்படுத்த வேண்டும். நான் சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ எதையுமே எந்த இடத்திலுமே விட்டுவிடக்கூடாது.
மனதளவில் உனக்குள் ஏற்பட்ட பல காயங்களை எல்லாம் தீர்த்து உனக்கு நன்மைகளை நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் நான் சரியாக சொல்லித் தருவேன். உன் அம்மா இந்த தீபாவளி திருநாளின் விடியலில் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இந்த நாளில் நான் கொடுக்கின்ற அதிர்ஷ்டம் உனக்கு வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த தேதியை நீ உற்று நோக்கி கவனித்து பார்த்தாயா? 20/10/2025 என்று. இது போன்ற அதிர்ஷ்ட எண்களை நாம் காணும் நேரம் நமக்கு வாய்க்கிறது என்றால் நிச்சயமாக இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வை நடத்தும் அல்லவா? நீ கனவிலும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை உனக்கு கொடுக்கும் அல்லவா? இதை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நான் வருவதும் உனக்கு நான் கொடுப்பதும் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வராகி நான் உனக்காக உன் முன்னால் வந்து நிற்கிறேன். இந்த வராகி நான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நான் இருக்கும் இந்த காலத்தை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கு ஏற்படுகின்ற அத்தனை காயங்களையும் கடந்துதான் உன்னை இந்த வாழ்க்கையை நான் நல்லபடியாக வாழச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நொடி முதல் நான் உனக்காக தருகின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக அதிசயப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்றால் இனி எப்பொழுதும் நீ எதையும் யோசித்து வருந்தி கொண்டிருக்க மாட்டாய். எதையும் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்க மாட்டாய். உனக்காக நான் தரக்கூடிய எல்லா மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக நன்மைப்படுத்தும். உன்னை மேலும் மேலும் சந்தோஷத்தின் பாதைக்கு அழைத்து கொண்டு வரும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதையெல்லாம் களைந்து உனக்கு நன்மைகளையே எப்பொழுதும் உருவாக்கி கொடுக்கும். இனி இந்த சூழ்நிலைகளை நீ உனக்கென உருவாக்கும் பொழுது, இந்த நிலையை உனக்கென நாம் நடத்தும் பொழுது அத்தனையையும் என் பிள்ளை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள பழகி விடுவாய். ஒரு நல்ல நாளின் விடியலில் நம் அம்மா நம்மை தேடி வருகிறாள் என்றால் நிச்சயமாக அது காரணமில்லாமல் இல்லை. காரணத்தோடும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்துவதோடும் தான் வருகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையுமே தொலைத்து நிற்காமல், எந்த இடத்திலும் எதையுமே விட்டு விடாமல் இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கான அதிர்ஷ்டத்தின் நேரங்கள் என்பதனை நீ கவனத்தில் கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ கடக்க பழக வேண்டும். என் குழந்தையை, வராகியினுடைய அன்பை தான் பெற நினைக்கின்ற ஒரு பிள்ளை எப்பொழுதுமே அங்கு தன்னுடைய செயல்களில் மிகுந்த கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அம்மா உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருப்பவள். இந்த வராகி உன்னுடைய ஒவ்வொரு உணர்வுகளையும் என்னவென்று பார்த்து கொண்டிருப்பவள். அப்படி இருக்கும் பொழுது நான் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு வெற்றிகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று கவனித்து கொண்டிருப்பாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? என் மீது உனக்கிருக்கின்ற உணர்வுகள், நான் உன் மீது கொண்ட அக்கறை என்று இவை எல்லாமுமே உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்து கொண்டு வந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையை உனக்கே உனக்கென்று கொண்டு வந்து ஒப்படைத்து விடும். நான் உன்னோடு எதையும் எதிர் நிற்கும் இந்த நேரம் உனக்கான அதிர்ஷ்டங்களும் உனக்கான மாயங்களும் எப்பொழுதுமே உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நொடி முதல் நான் உனக்கான அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் காலம். இந்த நொடி முதல் நான் உனக்கான மாற்றங்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலம். இனி எதையுமே நாம் நினைத்து கலங்கி விடாமல், எந்த இடத்திலும் எதையும் யோசித்து வருந்தி விடாமல், நமக்கு நடப்பதை நாம் சரியாக உணர்ந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நாம் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். காயங்களை கடந்துதான் இந்த வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நடத்தி தருகின்றது. பல துன்பங்களை தாண்டித்தான் இங்கு எல்லோருக்குமே ஒரு விஷயம் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு தரக்கூடிய மாற்றங்களின் உச்சத்தை நீ என்னவென்று உணரும் பொழுது உனக்கு கிடைப்பது எல்லாமுமே சரியாக கிடைப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் எதையுமே நீ விட்டுவிடாமல் இந்த வராகியினுடைய அன்பு கொண்டு உனக்கு எல்லாமும் தரக்கூடிய அதிசயங்களை நீ கண்கூடாக கண்டு கொள்ள பழகிவிட வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே கிடைக்கும். எந்த இடத்திலும் எதையுமே கடந்து நீ வாழ பழக வேண்டும். எந்த இடத்திலும் நீ எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையை உனக்கானதாக வாழ்ந்துவிட எண்ண வேண்டும்.
என்னாலுமே என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையின் மிகச் சரியான மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? எந்த இடத்தில் என்ன நடப்பதாக இருந்தாலும், எந்த சூழ்நிலை உனக்கு எதை உணர்த்துவதாக இருந்தாலும், ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ மீண்டு வரக்கூடிய உன்னுடைய முயற்சிதான் இந்த வாழ்க்கையின் மிக பெரிய திருப்பமே. நீ சாதிக்கும் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லா மாற்றங்களிலும் உன்னை தலை நிமிரச் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இன்று இந்த விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் சில மனிதர்களின் உண்மையான முகத்தை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். என் குழந்தையே, ஒருவருக்கு நல்லது நடக்கிறதே என்று நினைத்து ஏங்குபவர்களும், சரி இவர்களுக்காவது நல்லது நடந்து விட்டு போகட்டுமே என்று மனதார யோசிப்பவர்களும் என்று இரண்டு விதமான மனிதர்களை நாம் சந்திக்கிறோம். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி யார் யார் எதை பற்றி யோசிக்கிறார்கள், என்னென்ன சிந்தனைகளை தனக்குள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதனை எல்லாம் நாம் கவனித்து இதிலிருந்து நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை புரிந்து அதற்கு ஏற்றது போல நம்முடைய உணர்வுகளை நாம் நமதாக்க நினைத்தோமானால் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையுமே உனக்கு சரியாக கொடுப்பதை கண்கூடாக காண முடியும். இந்த மனிதர்கள் எப்படி ஒரு வாழ்க்கைக்குள் உன்னை தள்ளி கொண்டிருக்கிறார்கள், இவர்களின் எண்ணங்கள் என்ன, இவர்களின் சிந்தனைகள் முழுக்க முழுக்க எதை பற்றியது என்பதனை எல்லாம் நாம் யோசித்து கொண்டிருப்பதை விட அவர்களினுடைய நடவடிக்கைகளை இது போன்ற நல்ல நாட்களில் உன்னால் கண்டுபிடித்து விட முடியும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் யோசித்து முடிக்கும் முன்னமே நம்மை அழிக்க நினைப்பவர்களும் நம் வாழ்க்கையில் நமக்கு கெடுதலை செய்ய நினைப்பவர்களும் அந்த விஷயத்தை பற்றி சரியாகவே புரிந்து வைத்திருப்பார்கள். ஏனென்றால் நமக்கு ஒரு நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருப்பவர்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த நன்மைகளையும் நமக்கு நடத்திவிடக் கூடாதபடி நம்மை சுற்றி ஒவ்வொரு மனிதர்களையும் இவர்கள் செதுக்கியே வைத்திருப்பார்கள். ஆனால் இன்று உன் தாயானவள் உனக்கு இவர்களை அடையாளப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நபரை நான் புதிதாக அனுப்புகின்றேன். வெளியிலிருந்து வரக்கூடியவராக இருக்கலாம், ஏற்கனவே உனக்கு அறிமுகமானவராக கூட இருக்கலாம். ஆனால் இன்று இவரோடு நீ பேசுகின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய புரிதலை உனக்கு கொடுக்கும். இவரோடு பேசுகின்ற அந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் நொடியாகவே இருக்கும். நீ எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தேடும் காலம் இனி அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதிப்படுத்தி காலம். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதும் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதும் என் பிள்ளை இவர்கள் உணர்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் முன்னின்று உனக்கு ஓடி வந்து நன்மைகளை நடத்துகின்ற ஒருவராகவும் இவர்கள் இருப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நமக்கானவற்றை எல்லாம் நாம் சரியாக தர நினைக்கின்ற நேரத்தில் இவர்கள் உனக்கு உடனிருந்து இதையெல்லாம் பெற்றுவிட மிகப்பெரிய உண்மையான ஒரு உறவாக உன்னோடு தொடர்வார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எவ்வளவு விஷயங்கள் நடந்திருந்தாலும் எவ்வளவு சூழ்நிலைகள் இங்கு வந்திருந்தாலும் என் பிள்ளையை நமக்கான ஒரு உறவாக ஒருவர் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த உறவு உண்மையான உறவாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை வழிநடத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உறவை உன்னுடைய வாழ்க்கையில் நான் அனுப்பி தருகின்றேன். என் பிள்ளையை, இன்று நீ சந்திக்கக்கூடிய ஒருவர் உன்னோடு பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் உனக்கு உன்னையே காண்பது போல இருக்கிறது என்றால் அவர்களினுடைய செயல்களும் நடவடிக்கைகளும் ஒவ்வொன்றிலும் உனக்கு உன்னையே அது தெளிவுபடுத்துகிறது என்றால் நிச்சயமாக இது போன்ற ஒரு உறவை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இழந்து விடாதே. இது போன்ற ஒரு அன்பை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உனக்கென இந்த வாழ்க்கை தரக்கூடிய சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன் வாழ்க்கை முழுமைக்கும் நிரந்தரமானதாக இருக்கும். அது போன்ற நிரந்தரமான ஒரு அன்பு நமக்கு தானாக தேடி வரும் பொழுது அவர்களின் அருமை என்னவென்று தெரியாமல் நீ அவர்களை விட்டுவிடக்கூடாது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கவனித்து உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ எப்பொழுதுமே கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் உனக்காக நான் வருகின்ற இந்த நாள் உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இனி நடப்பதை எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ எப்பொழுதுமே தயாராக இரு. நடக்கும் நன்மைகள் உனக்கு என்னாலும் வாழ்க்கையின் உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னை தேடி வந்த மாற்றத்தை உனக்கு என்னவென்று நடத்தி தர வேண்டும். நல்லதே நடக்கட்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தரும் நம்பிக்கையோடு எப்பொழுதும் என் பிள்ளை மிகப்பெரிய மகிழ்ச்சியை கண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யார் இருக்கிறார்களோ இல்லையோ, உனக்கான உறவுகளையும் உனக்கான நன்மைகளையும் நான் தேடிக்கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.